என் நெஞ்சுக்கு நெருக்கமாக இருக்கிற போட்டித் தேர்வர்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துகளும் இந்த அரங்கத்தில் அன்பான வரவேற்பும். யாப்பிலக்கணம் பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் எழுத்து, அசை, சீர், தலை ஆகியவற்றை தொடர்ந்து அடி என்கிற யாப்பின் உறுப்பு. அடி என்பது யாப்பின் உறுப்பு. நம்ம வரி அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, செய்யுள்ள அடி அப்படின்னு சொல்றாங்க. இப்போ யாப்பிலக்கணத்துல அடி எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டா ஐந்து வகைப்படும். ஒரு வந்து குறளடி அப்படின்னு பேர். அதுக்கப்புறமா சிந்தடி, ரெண்டாவதா என்ன சொல்றோம், சிந்தடி. அப்புறமா அளவடி, அப்புறமா நெடிலடி, இறுதியா கழி நெடிலடி. தலை ஏழு வகைப்படும் பார்த்தோம். அடி எத்தனை வகைப்படும்னா ஐந்து வகைப்படும். குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கழி நெடிலடி. இதுல இந்த அளவடியை என்ன அப்படின்னு சொல்றாங்கன்னா நேரடி அப்படின்னு இன்னொரு பேராலையும் அழைக்கிறாங்க. அளவடிக்கு இன்னொரு பேர் என்ன, நேரடி அப்படின்னு பேர். இது எப்படி இந்த எந்த வகையில வந்து இதை வந்து ஒரு வரையறை பண்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு அடியில ஒரு அடி இருக்கு இல்லையா, ஓர் அடி, ஓர் அடி, ஒரு செய்யுளோட ஓர் அடி, அந்த அடியில எத்தனை சீர்கள் இருக்கின்றன, இதை வச்சுதான் இந்த வரையறை, இந்த வகைப்பாடு. இப்போ ஒரு பாட்டு இருக்குது, அந்த பாட்டுல முதல் வரியை எடுத்துக்கிறோம், முதல் அடியை எடுத்துக்கிறோம். அதுல ரெண்டே ரெண்டு சீர்கள் தான் இருக்கு அப்படின்னா இதுக்கு பேர் குறள் அடி அப்படின்னு பேர். இப்போ குறள் அடி அப்படின்னா என்னன்னா இரு சீரடி அப்படின்னு பேர். குறள் அடினா என்ன, இரு சீரடி. நீங்க உடனே ஆமா சார் திருக்குறள் ரெண்டு அடி இருக்கு, இரு சீரடி அதான் குறள் அடி அப்படிங்க கூடாது. நல்லா கவனிச்சுக்கணும். திருக்குறளுக்கும் இந்த குறளடி என்கிற தொடருக்கும் சம்பந்தமே இல்லை, கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லை. இந்த குறள் என்பது வேறு, திருக்குறள் என்பது வேறு. என்ன சொல்ல வரீங்க, ஒண்ணுமே புரியலையே அப்படிங்கிறீங்களா? திருக்குறளை இங்க மனசுலேயே கொண்டுட்டே வராதீங்க. ஒரு பாடலோட ஒவ்வொரு அடியில, ஒரு அடியில ரெண்டு வார்த்தை தான் இருக்கு அப்படின்னா அதை தான் நம்ம வந்து இரு சீரடி அப்படின்னு சொல்றோம், அதை குறள் அடின்னு சொல்றோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு, இப்போ நீரின் தன்மையும், நீரின் தன்மையும் தீயின் வெம்மையும் சாரச் சார்ந்து தீரத்தீரும், மறுபடியும் தீரத்தீரும் தீர்கொள்ளாதேன்னு வரும். நீங்க இங்க பாருங்க, நீரின் தன்மையும் ரெண்டு வார்த்தை. அடுத்த வரைக்கும் வந்துடுறோம். அடுத்த அடி தீயின் வெம்மையும், அடுத்த அடி சாரச் சார்ந்து. அப்ப இது ஒரு குறளடின்னு பேர். இது ஃபுல் எல்லாம் சேர்ந்தது குறளடி இல்லை. இந்த அடிக்கு பேர் குறளடி. திருக்குறள் இல்லைங்க. குறளடி என்பது ஓர் அடியானது இரண்டு சீர்களால் ஆக்கப்பட்டிருந்தால் அந்த அடியை குறளடி என்று அழைக்கிறோம். இந்த அடிக்கு பேரு குறளடி அப்படின்னு பேரு. இந்த அடிக்கு பேரு குறளடி அப்படின்னு பேரு. இப்போ சிந்தடிக்கு வரோம். சிந்தடினா என்னன்னா, ஒரு அடியில மூணு சீர் இருக்கு அப்படின்னா அந்த முச்சீரடி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு பேர் தான் சிந்தடி அப்படின்னு பேர். நல்லா கவனிங்க, ஓர் அடியில மூன்று சீர்கள், மூன்று வார்த்தைகள் இருந்தா அதுக்கு பேர் முச்சீரடி, சிந்தடின்னு பேர். ஒரு பாட்டு எடுத்துக்கலாம் நம்ம. இறந்து நிற்றல் இலாமையும், இறந்து நிற்றல் இலாமையும், கறந்து நிற்றல் கலாமையும். இறந்து நிற்றல் இலாமையும் கறந்து நிற்றல் கலாமையும் இதே மாதிரி பாட்டு போயிட்டே இருக்குது பாருங்க. ஒன்று இரண்டு மூன்று, ஒன்று இரண்டு மூன்று. இது ஓர் அடி, இது வேறொரு அடி. ஓர் அடியில எத்தனை சீர்கள் இருக்கு, எத்தனை வார்த்தைகள் இருக்கு? மூன்று தான் இருக்கு. அப்ப இந்த அடிக்கு பேரு சிந்தடி அப்படின்னு பேரு. இதுக்கப்புறமா அளவடி. அளவடிக்கு இன்னொரு பேர் என்னங்க? நேரடி அப்படின்னு பேர். இதுக்கு நம்ம நிறைய உதாரணங்களை சொல்லலாம். இப்போ ஏதோ ஒரு திருக்குறள் எடுத்துக்கலாம். எந்த திருக்குறள் எடுத்துக்கலாம்? எந்த திருக்குறள் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் அப்படின்னு இருக்கும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம். அடுத்த அடி என்ன? உயிரினும் ஓம்பப்படும்.
எல்லா திருக்குறளும் அப்படிதான் இருக்கும். இந்த அடி இருக்கு இல்லையா, ஒன்று இரண்டு மூன்று நான்கு, இந்த அடிக்கு பேரு அளவடி அப்படின்னு பேரு. இன்னொரு பேரு நேரடின்னு பேரு. அப்ப இந்த அடிக்கு என்ன பேரு? சிந்தடின்னு பேரு. பாவி ஒண்ணுமே புரியலையே, இது திருக்குறள் ஆச்சே, அப்ப குறள் அடின்னு சொல்லணும், என்ன சொல்லிட்டு இருக்க நீ, அளவடின்னு சொல்றியே அப்படிங்கிறீங்க. நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், திருக்குறளுக்கும் குறளடிக்கும் சம்மந்தமே இல்லைன்னு. ஓர் அடியில் இரண்டு வார்த்தைகள் மட்டுமே இருந்தால் அது குறளடி. அப்ப திருக்குறள் என்னங்க அப்படின்னா, திருக்குறளின் முதல் அடி, எல்லா திருக்குறள்களின் முதல் அடி அளவடி அல்லது நேரடி. எல்லா திருக்குறள்களின் இரண்டாம் அடி சிந்தடி, அதாவது முச்சீரடி. ஆக திருக்குறள் என்பது எதனால் ஆக்கப்பட்டது? அளவடியாலும் சிந்தடியாலும் ஆக்கப்பட்டது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திருக்குறள் வந்து குறளடியே இல்லைங்க, இது அளவடி, இது சிந்தடி அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்ப அளவடினா என்ன? ஒரு அடியில நாலு வார்த்தைகள். யாதும் ஊரே யாவரும் கேளீர், அளவடி. தீதும் நன்றும் பிறர் தர வாரா, அளவடி. நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன, அளவடி. சாதலும் புதுவது அன்றே வாழ்தல், அளவடி. ஆக ஓர் அடியில நான்கு வார்த்தைகள் இருந்தா அதுக்கு வந்து அளவடின்னு பேரு. இன்னொரு பேரு இன்னொரு பேர் என்ன? நேரடி அப்படின்னு பேரு. சரி, இதுக்கப்புறமா நெடிலடி. நெடிலடினா இப்போ நெடிலடி அப்படின்னா ஐஞ்சீரடி அப்படிங்கிறாங்க. நெடிலடி அப்படின்னா ஐஞ்சீரடி அப்படிங்கிறாங்க. ஓர் அடியில ஐந்து சீர்கள் பாருங்க. குறிலே, நெடிலே, குறிலினை, ஏனை, குறில் நெடிலே. இது நான் வந்து மடக்கி எழுதியிருக்கிறேன். இது வந்து ஒரே அடி, ஒரே வரி. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. குறிலே நெடிலே குறிலினை ஏனை குறில் நெடிலே, ஐந்து வார்த்தைகள் ஓர் அடியில் இருக்கு. அந்த மடக்கி எழுதியிருக்கிறேன், ஒரே அடி தான் இது. இந்த ஐந்து சீர்கள் இருக்கிறதுனால இதுக்கு பேர் ஐச்சீர் அடின்னு பேர். அது வந்து நெடில் அடிங்கிறாங்க. குரலடினா ரெண்டு சீர்கள், சிந்தடினா மூன்று சீர்கள், அளவடினா நான்கு சீர்கள், நெடிலடினா ஐந்து சீர்கள். இது என்னன்னா கழி நெடிலடி அப்படின்னா ஆறு சீர் இருந்தா அதுக்கு பேர் கழி நெடிலடின்னு பேரு. சரி, இப்ப ஏழு இருந்தா அதுக்கும் கழி நெடிலடின்னு தான் பேரு. எட்டு இருந்தா அதுக்கும் கழி நெடிலடின்னு தான் பேரு. அப்ப ஓர் அடியில ஆறும் அதற்கு மேலும் சீர்கள் உள்ள அடி.
ஆறும் அதற்கு மேலும் சீர்கள் உள்ள அடி. என்ன சொல்றேன்னு புரியுதா? அஞ்சு இருக்குன்னா நெடிலடின்னு சொல்லிடணும், ஆறு இருக்குன்னா கழி நெடிலடி. ஒரு அடியில வந்து ஏழு சீர் இருக்கு, கழி நெடிலடி. எட்டு இருக்கு, கழி நெடிலடி. அப்ப எப்படி வேறுபடுத்துறது? ஆறு சீர் இருந்தா அறுசீர் கழி நெடிலடி, ஏழு சீர் இருந்தா எழு சீர் கழி நெடிலடி, எட்டு இருந்தா எண் சீர் கழி நெடிலடி, இப்படி சொல்லுவாங்க. அப்ப ஆறும் அதற்கு மேலும் சீர்கள் கொண்ட அடி, இதுக்குதான் என்ன பேரு? கழி நெடிலடி அப்படின்னு பேரு. இப்ப இதுக்கு என்ன உதாரணம் நம்ம சொல்லலாம்? நீங்க பாடு பார்த்துருப்பீங்க, படையாமல் உண்ணாத தமிழ்நாடு வாழ்க, படையாமல் உண்ணாத தமிழ்நாடு வாழ்க, பகையாரும் எண்ணாத தமிழ்நாடு வாழ்க. எல்லாம் கவனிக்க இந்த பாட்டை. அடையாத துன்பங்கள் அவை வந்த போதும் அநியாயம் எண்ணாத தமிழ்நாடு வாழ்க. நிறைய இந்த பாட்டு போயிட்டே இருக்கு. இதுல எத்தனை வரி எழுதியிருக்கேன்னா, எத்தனை அடி இருக்குது இதுல? நான்கு அடிகள் அப்படின்னு சொல்லுவீங்க. இல்லை, எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு வரி வெளியில ஒரு வரி உள்ள இப்படி போயிருந்ததுன்னா, இப்படி ஒன்று இப்படி போயிருந்துச்சுன்னா இது ரெண்டும் சேர்ந்து ஒரே அடி ஒரே வரின்னு அர்த்தம். திருக்குறள் அப்படி இருக்காது. திருக்குறள் முதல்ல எப்படி இருக்கும்? அகரன்னு இருக்கும். அகர முதல்ல எழுத்தெல்லாம். ஆதின்னு இங்க ஆரம்பிக்காது. எங்க ஆரம்பிக்கும்? ஆதின்னு இப்படிதான் ஆரம்பிக்கும். அப்ப இது ஒரு அடி, இது ஒரு அடின்னு அர்த்தம். அதனாலதான் இது அளவடி, இது சிந்தடின்னு சொன்னேன். இது ஒரு தனி அடி, இது ஒரு தனி அடி. இது அப்படி இல்லை. இப்போ நான் எழுதியிருக்கிற படையாமல்லேருந்து இந்த இந்த வரி வரைக்கும் மொத்தம் நாலு இல்லை, எத்தனை இருக்கு? ரெண்டு அடி தான் இருக்குன்னு அர்த்தம். அப்போ படையாமல் இது இப்படி உள்ள தள்ளிட்டா இதோட தொடர்ச்சின்னு தான் அர்த்தங்க. இது ஆரம்பிக்குது ஒரு அடி, இது வந்து ரெண்டாவது அடி, ரெண்டு அடி தான் இருக்கு. சரி, இப்போ இந்த அடியில எத்தனை வார்த்தைகள் இருக்கு? படையாமல் உண்ணாத தமிழ்நாடு வாழ்க, பகையாரும் எண்ணாத தமிழ்நாடு வாழ்க. எட்டு அடி, எட்டு சீர் இருக்கு.
இந்த வரியில அடையாத துன்பங்கள் அவை வந்த போதும் அநியாயம் எண்ணாத தமிழ்நாடு வாழ்க. அப்ப எந்த அடி, என்ன அடி? எட்டு சீர்களை கொண்டிருக்கிற அடி. எட்டு சீர்கள் தான் என்ன பேரு? கழி நெடிலடின்னு பேரு. கொஞ்சம் விளக்கமா சொன்னா எப்படி சொல்லலாம்? என் சீர் கழி நெடிலடி அப்படின்னு சொல்லலாம். ஆறு சீர் இருந்தாலும் சரி, ஏழு இருந்தாலும், எட்டு இருந்தாலும், ஒன்பது இருந்தாலும், பத்து இருந்தாலும் என்னன்னு சொல்லலாம்? கழி நெடிலடின்னு சொல்லலாம். அன்பிற்குரியவர்களே, அடி ஐந்து வகைப்படும் யாப்பிலக்கணத்துல. குறளடி அப்படின்னா ஒரு அடியில் இரண்டு சீர்கள் இருப்பது. சிந்தடின்னா முச்சீரடி, மூன்று சீர்கள் இருப்பது. அளவடி அல்லது நேரடி எனப்படுவது ஓர் அடியில் நான்கு சீர்கள் மட்டுமே இருப்பது. ஓர் அடியில் ஐந்து சீர்கள் இருந்தால் அது நெடிலடி எனப்படுகிறது. ஆறு சீர்கள் இருந்தாலோ அதற்கு மேலும் இருந்தாலோ கழி நெடிலடி எனப்படுகிறது. திருக்குறள் என்பது முதலடி அளவடியாலும் இரண்டாம் அடி சிந்தடியாலும் ஆக்கப்பட்டிருக்கிறது. ஆக திருக்குறள் என்பது குறளடியால், திருக்குறள் என்பது குறளடி அப்படின்னு சொல்லக்கூடாது நம்ம. திருக்குறள் என்பது அளவடியாலும் சிந்தடியாலும் ஆக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற விஷயங்களை நாம் உள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஸோ அடிகளை பற்றிய ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு வந்திருக்கும் என்று நம்புகிறோம். மற்றொரு காணொலி வாயிலாக சந்திப்போம். வணக்கம்.